எத்தனை டாக்டர்ஸை போய் பார்த்தாலும் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் பிரயோஜனமே இருக்காது. அதே போல தான் நீங்கள் கிறிஸ்துவோட கூட ஒரு நல்ல உறவுல இல்லைன்னு சொன்னால் நீங்கள் எத்தனை பாஸ்டர்ஸை போய் பார்த்தாலும், எத்தனை உபவாசங்கள் இருந்தாலும், எத்தனை பிரசங்கங்களை கேட்டாலும் உங்களுக்கு அதில் ஒரு பிரயோஜனமே இருக்காது. நீங்கள் என்ன செய்யணும்? தினந்தோறும் இயேசு கிறிஸ்துவோடு நேரத்தை ஒதுக்கி அவர் கூட பேசணும். அவர் என்ன பேசுறாருன்னு நீங்கள் கேட்கணும். அப்பதான் என்ன பண்ண முடியும்? உங்க வாழ்க்கையில நீங்க கனி கொடுக்க முடியும். அப்பதான் உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள்லாம் போகும். அப்பதான் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க, உங்க கடன் பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். அப்பதான் உங்க வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஏன்னா பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா தீர்க்கதரிசிகளோட தான் கர்த்தர் வந்து பேசுவார். ஆனா இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறமா அப்படி இல்லவே இல்லை. எல்லாரோடும் கூட இயேசு கிறிஸ்து பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசிங்க கூடயும் இயேசு கிறிஸ்து பேசுவார். நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு கர்த்தரோடு கூட, நான் என் கணவரோடு கூட பேசுவது போல இயேசு கிறிஸ்துவோடு பேசுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க பேசும்போது கர்த்தர் உங்களுக்கு பதில் அளிக்கிறவரா இருக்கிறார். எனக்கு சத்தமே கேட்கல, கிறிஸ்து பேசுறதே எனக்கு கேட்கலன்னு சொன்னா பிரச்சனையே இல்லை. வேதத்தை எடுத்து வாசிச்சீங்கன்னா போதும், அதுல தேவனுடைய வார்த்தைகள் இருக்கிறது. அதன் மூலமா உங்ககிட்ட அவர் நிச்சயமா பேசுவாரு. தினந்தோறும் அவரோட கூட உறவுல நீங்க பேச பேச அவர் என்ன பண்ணுவாரு? நிச்சயமா உங்க கூட பேசுவாரு. ஒரு வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் பேசினாதான் அந்த ரிலேஷன்ஷிப்பு நல்லா இருக்கும், அந்த உறவு நல்லா மேம்படும். மனைவி மட்டுமே பேசிகிட்டு இருந்தால் அந்த உறவு மேம்படாது. கணவன் மட்டுமே பேசிகிட்டு இருந்தாலும் அந்த உறவு மேம்படாது. மனைவி சொல்லுவாங்க, நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, நான் மட்டும் தான் பேசுவேன், நான் மட்டும் தான் ஆலோசனை சொல்வேன், நான் மட்டும் தான் எது வேணாலும் கேட்பேன், அதுக்கு மட்டும் தான் எல்லாமே செய்யணும். இல்லை சில இடத்துல கணவன் என்ன சொல்லுவார், நான் மட்டும் தான் பேசுவேன், நான் மட்டும் தான் எல்லாத்தையும் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்லி கணவன் மட்டுமே பேசுவார். இந்த மாதிரி உறவுல வந்து பிளவுகள் ஏற்பட தான் வாய்ப்பு இருக்குது, உறவு மேம்படாது. அதே போல தான் கிறிஸ்துவோடு கூட நம்ம இணைக்கப்படும் போது, நீங்கள் அவரோட ஒரு உறவில் இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஜெபிச்சா போதாது, எனக்கு இது வேணும் அது வேணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுன்ட்டு நீங்கள் ஜெபித்தா மட்டும் போதாது, அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கணும். அவர் சொல்ல வர்றதையும் நீங்கள் கேட்கும்போது தான் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் ஒன்றா வரும்போது அந்த உறவு மேம்பட்டு கர்த்தர் என்ன செய்வார், உங்களுடைய அடுத்த கட்ட வேலைகளை கரெக்டாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு யோசனைகளை கொடுப்பார், உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில எதுனா பிரச்சனைகள் வந்ததுன்னா கூட, அந்த ஆபத்துகள் வந்ததுன்னா கூட அதிலிருந்து எப்படி விடுதலை ஆகலாம், அதுலேருந்து அதை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்றத கர்த்தர் உங்களுக்கு சொல்லி அதிலிருந்து விடுவித்து உங்களை வழிநடத்தி கொண்டு போவார். அதனால் இப்படி கிறிஸ்துவோடு கூட நாம் வந்து ஒரு நல்ல உறவில் நல்ல ஐக்கியத்தில் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் யோவான் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். பாருங்க, நானே வாசல்னு இங்க சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த இடுக்கமான வாசல் யார் தான்? கிறிஸ்து தான். அந்த இடுக்கமான வாசல் வழியா நுழையணும்னா யார்கிட்ட தான் நம்ம போயாகணும்? கிறிஸ்துவின் இடத்துல தான் போயாகணும். அந்த இடுக்கமான வாசல் வழியா போறதுக்கு யாரு தான் நமக்கு வேணும்?
கிறிஸ்து தான் நமக்கு வேணும். அவரோடு கூட ஒரு ஐக்கியத்தில் இருக்கும்போது தான் நம்மளால் ரட்சிக்கப்பட முடியும், அதற்குள்ளே பிரவேசிக்க முடியும். அவர் சொல்றாரு பாருங்க, என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால், அவர் வழியாக அந்தக்குள்ளே போகும்போது, அந்த இடுக்கமான வாசல் வழியாக போகும்போது உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். உள்ளும் புறம்பும் சென்றுனா இந்த பூமியில இருக்கும்போதும் உமக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கிடைக்கும். புறம்பும் என்றால் பரலோகத்துக்கு போன பிறகும் நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள். அதனால தான் நல்ல மேய்ச்சலை கண்டடைவீர்கள் அப்படின்னு சொல்றார். நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கை இந்த பூமியில இருக்கும்போதே உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதுக்காக ஆசீர்வாதமான வாழ்க்கைன்னு சொல்றீங்க, ஆனால் பாடுகளே வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நிச்சயமா பாடுகளே வராதுன்னு சொல்ல முடியாது. பாடுகள் வரும். ஆனால் அந்த சமயங்களிலெல்லாம் அதிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது என்று அதற்கான யோசனையும் பலனையும் கொடுக்கிறவர் கர்த்தரே. ஏன்னா நம்ம தான் அவர் கூட உறவுல இருக்கிறோமே, நம்ம தான் அவர் கூட ஐக்கியத்தில் இருக்கோமே, அவர் நம்மளை விட்டு விடுவாரா? விட மாட்டார். நிச்சயமா நம்ம வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். அவர் நம்மளை ஐஸ்வர்யவானாய் நல்ல ஆசீர்வாதமாய் வாழ வைக்கவே அவர் விரும்புகிறார். ஐஸ்வர்யவானாவா, ஆசீர்வாதமாவா, ஐயோ இதெல்லாம் வந்து கிறிஸ்தவர்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. நிச்சயமா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணதான் அவர் விரும்புறாரு. ஏன்னு சொன்னா தாவீது ஒரு ஆடு மேய்க்கிற பையனா, சிறு பையனா இருந்தான். அவன் வந்து எனக்கு ராஜாவா ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் கர்த்தர் இடத்துல கேட்கவே இல்லை. ஆனாலும் கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணி ஒரு ராஜாவா ஆக்குறாரு. ஆனா அவனுடைய வாழ்க்கையில எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்குது. ஓடி ஓடி மறைஞ்சி மறைஞ்சி பாதி வாழ்க்கை அவனுக்கு இப்படியே ஓடுச்சு. குகையிலையும் அங்கேயும் இங்கேயும் போய் மறைஞ்சி மறைஞ்சி வாழ்ந்துட்டு இருந்தான். இருந்தாலும் கர்த்தர் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவனை நன்றாக உயர்த்தினார். இந்த 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா அவன் எவ்வளோ ஐஸ்வர்யவானா இருக்கிறான்னு தெரியும். அவன் வந்து அநேக பொருட்களை சவதரித்தான். அவன் மரிக்கும்போது எப்படி மரிச்சானா, ஐஸ்வர்யவானாய் பூரண ஆயுசுள்ளவனாய் மரித்தானாம். அவன் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு என்பதற்காகவே நிறைய பொருட்களை சேகரித்து வைத்திருந்தான். நிறைய பொண்ணு, வெள்ளி, இரும்பு, வெண்கலம், மரம் அப்படின்னு சொல்லி அநேக பொருட்களை, நல்ல விலை உயர்ந்த கற்களை எல்லாம் அநேகமாக அதிக அதிகமாக சேகரித்து வச்சிருந்தான். அந்த அளவுக்கு ஐஸ்வர்யவானாய் அவன் இருந்தான்னு வேதம் சொல்லுது. அப்போ தாவீது என்னதான் சொல்றான், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறதுன்னு சொல்லி அந்த இடத்துல அவன் ரொம்ப தாழ்மையா சொல்றான். என்னால எதுவுமே ஆகலை, எல்லாமே உம்மிடத்திலிருந்து வந்தது, எல்லாமே நீர் எனக்கு கொடுத்தது, இதுல இருந்து தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல தாவீது ரொம்ப தாழ்மையா பேசுறான். ஏன் அவனுக்கு எல்லாமே கிடைச்சதுன்னு சொன்னா கர்த்தரோடு கூட அவன் ஐக்கியத்திலே இருந்தான். எப்பவுமே கர்த்தரை நோக்கி பாடிக்கொண்டே இருந்தான். எங்க போனாலும் எங்க வந்தாலும் அவன் எவ்வளோ ஆபத்தான சூழ்நிலையில இருந்தாலும் அவன் எப்பவுமே எதை தான் பார்க்குறான், கர்த்தரை மட்டும்தான் பார்க்குறான், கர்த்தரை மட்டும்தான் துதிக்கிறான். அதனால தான் கர்த்தர் அவனை நல்ல விதத்துல உயர்த்தினார். அவனுடைய வாழ்க்கை செழிப்பான வாழ்க்கையா இருந்தது. பாடுகளும் வரும், அதிலிருந்து தப்பித்து கொள்ள வழியையும் காட்டுவார். அதன் பிறகு உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார். எப்போ கர்த்தரோடு கூட நம்ம ஒரு உறவுல இருக்கும்போது, ஐக்கியத்துல இருக்கும்போது. அதுக்கப்புறம் 10வது வசனம் பார்த்தீங்கன்னா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வாரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். பாருங்க, திருடன் யாரை சொல்றாருங்க? பரிசேயர் சதுசேயர்களை தான் வந்து வேதபாரகர்கள் இவர்களாக தான் வந்து திருடன்னு சொல்றாரு. இவங்க வந்து வந்தது எதுக்காகவா? திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வந்திருக்கிறார்கள். ஆனால் நானோ ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறேன், அது பரிபூரணப்படவும் வந்திருக்கிறேன். அது என்ன ஜீவனை கொடுக்க? ஜீவனை கொடுக்க, நம்ம ஆல்ரெடி ஜீவனோட தானே இருக்கிறோம். ஜீவனை கொடுக்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது வந்து நித்திய ஜீவனா? இந்த நித்திய ஜீவன் ஏன் நம்மளுக்கு ஆதியிலேயே கொடுக்கப்படலை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இல்லை, ஆதியிலேயே தேவன் என்ன பண்ணியிருக்காரு? நித்திய ஜீவனை நமக்கு வச்சிருக்காரு. ஆனால் ஆதாம் வந்து அந்த நித்திய ஜீவனை தெரிந்து கொள்ளாமல் பாவத்தின் கனியாகிய நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவன் தெரிந்து கொண்டான். ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஏதேன் தோட்டத்தில் இரண்டு மரங்கள் இருக்கும். இங்கே எப்படி இந்த இயேசு கிறிஸ்து எப்படி இரண்டு வாசலை குறித்து இங்கே சொல்கிறாரோ, இடுக்கமான வாசல் விசாலமான வாசல் அப்படின்னு சொல்லி இரண்டு வாசல், ஜீவனுக்கு போகிற வாசல் எது, கேட்டுக்கு போகிற வாசல் எது அப்படின்னு சொல்லி இரண்டு வாசல்களை பற்றி இங்கே இயேசு கிறிஸ்து கூறுகிறாரோ, அதே போல் ஆதியாகமத்தில் தேவன் இரண்டு மரத்தின் கனியை அங்கே வச்சிருக்கிறார் ஏதேன் தோட்டத்தில். ஒன்று வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி, இன்னொன்று வந்து ஜீவ விருட்சத்தின் கனி. தேவன் வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனியை பற்றி அங்கே சொல்லியிருப்பார். இது வந்து இதை சாப்பிடவே சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டீங்கன்னா நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னொன்று ஜீவ விருட்சத்தின் கனி. இந்த ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா அவன் நித்திய ஜீவனை அடைந்திருப்பான் அன்றைக்கே. ஒன்று வந்து வாழ்வு, ஒன்று வந்து மரணம். இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டா மரணம், ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டா அவனுக்கு ஜீவன், அதில் அவனுக்கு வாழ்க்கை உண்டாயிருக்கும். ஆனால் இப்போ ரெண்டு மரத்தின் கனியை வச்சுட்டு அவர் எதை தொடவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டுத்தையும் அவன் கையிலேயே விட்டுட்டாரு. இது மரணம், இது ஜீவன் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அவன் எதை தெரிஞ்செடுத்துருக்கணும்? ஜீவனை தான் தெரிந்தெடுத்திருக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணா, ஜீவனை தெரிந்தெடுக்காம மரணத்தை தெரிந்தெடுத்து கொண்டான். இந்த அவன் வந்து மரணத்தை தெரிந்து கொண்டதுனால கர்த்தர் என்ன பண்ணாரு? அவர் ஏற்கனவே சொன்னது போல அவன் நீ சாகவே சாவாய்ன்னு சொல்லி அந்த மரணத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாரு. இப்போ அவன் சாபத்திற்குள்ளாகி விட்டான். அந்த சாபத்தினாலே மரணமும் வந்தது என்றது போல அவனுக்கு மரணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இப்போ என்ன பண்றாரு கர்த்தர்? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 22, 23, 24 ஆகிய வசனங்களை வாசிப்போம். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவனைப் போல ஆனான். இப்பொழுது அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்து ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
இப்ப என்ன சொல்றாரு கர்த்தர்? நம்மில் ஒருவனை போல ஆனான். அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவன் சாப்பிட்டதுனால நம்மில் ஒருவனை போல ஆனான். இப்போ அவனை இன்னும் இந்த இடத்துல ஏதேன் தோட்டத்திலே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் என்ன பண்ணிடுவான், அடுத்து ஜீவ விருட்சத்தின் கனியை போய் பறிச்சு சாப்பிட்டுருவான். மரணம் உண்டான பிறகு அவன் போய் ஜீவ விருட்சத்தின் கனியை போய் சாப்பிட்டானா என்ன ஆகும்? அவன் நித்திய நித்தியமாய் உயிரோட இருப்பான். ஏன் அவன் வந்து உயிரோட இருக்கக்கூடாது நித்திய நித்தியமா அப்படின்னு கர்த்தர் நினைக்கிறாருன்னு சொன்னா, இப்போ அவன் சாபத்துக்குள்ளாயிட்டான், கர்த்தர் அவனை சபித்து விட்டார். இந்த சாபத்தோடயே அவன் நித்திய நித்தியமா வாழ வேண்டியதா போயிடும். அதனால மரணம்ன்றது இந்த இடத்துல இருக்கணும். அப்பதான் வந்து ஒரு நாள் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து அந்த மரணத்தை ஜெயமாக விழுங்கி அவர் என்ன பண்ணுவாரு, அந்த சாபத்தை போக்கி அதுக்கப்புறம் ஜீவனை கொடுப்பார். அப்போ நித்திய ஜீவனை அடையும் போது தான் அது கரெக்டாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த சாபத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைச்சா மட்டும்தான் அந்த நித்திய ஜீவனுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்யறாரு, ஆதாமை ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்தி விடுகிறார். துரத்தி விட்டது மட்டும் இல்லை, அவன் மறுபடியும் அங்கே போய் அந்த கனியை பறிச்சிடக்கூடாதுன்னு அந்த வாசலுக்கு என்ன பண்ணாரு, வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தை வைத்து விட்டார். இப்போ யாருமே அது உள்ள போக முடியாது. போனால் என்னதான் ஆகும், அந்த சுடரொளி பட்டயம் பயங்கர ஷார்ப்பாக இருக்கும், வெட்டி துண்டு துண்டா ஆக்கி போட்டுடும். ஆனால் யாராலையும் போக முடியாத ஒரு இடத்துக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து போனார். சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் அந்த ஏதேன் தோட்டத்தின் வாசல் உள்ளே நுழைகிறார். அவரால் மட்டும்தான் நுழைய முடியும். நுழைய முடியும்னு சொன்னால் அவரும் அந்த பட்டயத்தில் அடி வாங்கிட்டு தான் போறாரு. அந்த பட்டயம் அவரை குத்தி கிழிக்குது, அவருடைய சதையெல்லாம் பிச்சு எடுக்குது, அவருடைய உடம்புல இருக்கிற ரத்தத்தை எல்லாம் கீழே சிந்துது. ஆனாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம அந்த சுடரொளி பட்டயத்துக்கு நடுவில் அவர் போறார். அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள அவர் போறாரு. இந்த சிலுவை மரணமெல்லாம் இதை வந்து வர்ணிக்குது. சிலுவை மரணம் இதை வர்ணிக்குது. அவர் உள்ள போறாரு, அந்த ஏதேன் தோட்டத்துக்குள்ள போறாரு, ஜீவ விருட்சத்துக்கிட்ட போறாரு. அந்த ஜீவ விருட்சத்திலிருந்து அந்த கனியை எடுத்துக்கொண்டு அப்படியே அழகா ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியில மகிமையோட வராரு. அவர் மகிமையோட வெளியில வந்து அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை தன்னுடைய கையில் வைத்திருக்கிறார்.